Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாவும் ஹெல்த்தியாக இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தியோட செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கிருஷ்ண ஜெயந்தி சனிக்கிழமை அப்படின்றதால வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வீடு சுத்தம் பண்ண முடியல. அதுக்கு முன்னாடி நாளான வியாழக்கிழமையே வீடெல்லாம் சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வெள்ளிக்கிழமையே வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நாள் கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணர் பாதம் போடுறதுக்கு பச்சரிசி ஊற வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ணர் பாதம் போடுறதுக்கு பச்சரிசிலாம் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன் நான். பூஜை சாமான்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமையே க்ளீன் பண்ணி வச்சதான். ஏன்னா நம்ம ஃப்ரைடே யூஸ்வலாக க்ளீன் பண்ண மாட்டோம் இல்லையா, அதனால் வந்து வியாழக்கிழமையே ரெடி பண்ணி வச்சது தான். வாசல்லேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச பச்சரிசி மாவில் மா கோலம் போட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச கோலம் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் பாதம் என் கையிலேயே போட்டு பூஜை ரூம் வரைக்கும் கொண்டு போயிட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். கிருஷ்ணர் அப்படியே அழகாக நடந்து போகிற மாதிரி. இந்த பாதம் போட்டதுக்கப்புறம் என் பையனோட அலம்பல் தாங்கலைங்க, பின்னாடியே வந்துட்டு இருந்தான். இப்போ நீங்கள் பார்க்குற பூஜை ரூம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவர்ஸ்லாம் எடுத்துகிட்டு இனிமேல் தான் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். அதான் அப்படி இருக்குது. அடுத்தது நம்ம பார்ப்போம். அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு நான் காட்டுறேங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வாங்கியிருந்த கிருஷ்ணர் டால் தாங்க. ரொம்ப அழகாக இருந்தார், ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு மினி கிருஷ்ணர் டால், அவ்வளோ அழகு. முதல்ல கிருஷ்ணருக்கே பூ வச்சுட்டு அந்த மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து சுற்றி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், பூஜை கபோர்ட்ஸ்லாம் பூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன். வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன் நான்.
இப்போ நீங்கள் பார்க்குறது கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப கச்ச கச்சன்னு அலங்காரம் பண்ண விரும்பலைங்க. சிம்பிளாக அழகாக இருக்கார். அவரே ரொம்ப அழகாக இருக்கார். ஃப்ளவர்ஸ் மட்டும் அதில் சுற்றி வச்சுட்டேன் நான். கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் பாயசம் மட்டும்தாங்க பண்ணியிருந்தேன். மற்ற எல்லாம் கடையில் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு பலகாரம்லாம் செய்ய தெரியாது. அது மட்டும் இல்லாமல் கிட்ஸை வச்சுட்டு வேறு எதுவும் செய்யவும் முடியல. அதனால தான் என்னென்ன நெய்வேத்தியமாக கிருஷ்ணருக்கு வச்சுருந்தேன்னா, தயிர் வச்சுருந்தோம், பாயாசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருகாத வெண்ணெய் வச்சுருந்தோம், பால்கோவா வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவல் வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் உப்பு சீடை, இனிப்பு சீடை, அப்புறம் முறுக்கு வச்சுருந்தோங்க. அதுக்கப்புறமா ஒரு சைடில் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சுருந்தோம். ஊதுபத்தி ஏற்றி ஹஸ்பண்ட் தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணார். அவர் தான் கற்பூரமும் காமிப்பார். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குட்டி ஏஞ்சல் என் பொண்ணு தாங்க. இவளுக்கு வருஷம் வருஷம் நான் ராதா வேஷம் போட்டுருவேன். இந்த வாட்டியும் நான் போட்டுட்டேன். லாஸ்ட் டைம் லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக நான் என் பொண்ணுக்கு ராதா வேஷம் போட்டுட்ருக்கேன். நான் என் பொண்ணே வந்து கேட்டுட்டாங்க, ராதா வேஷம் எனக்கு போட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கும் அழகாக ராதா வேஷம் போட்டுட்டோம். என் பையனுக்கு கிருஷ்ண வேஷம் போடலான்னு ரொம்ப முயற்சி பண்ணோம். அவன் என்ன பண்ணாலும் முடியவே முடியாதுன்னு ரொம்ப படுத்திட்டான். சரி சாமி கும்பிடுற நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டாச்சு அவரை. என் வீட்டுக்கார் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணி போட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. கற்பூரம் காமிச்சிட்டு இருக்காரு. நடுவில் என் குட்டி பையன் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டு லிட்டில் கிருஷ்ணர் வந்து நான் தான் பெல் அடிப்பேன்னு ரொம்ப சேட்டைங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிருஷ்ண ஜெயந்தி என்னதான் செலிப்ரேட் பண்ணாலும் நம்ம வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்காக கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த குழந்தைங்களுக்கு ராதாவாவும் கிருஷ்ணரும் வேஷம் போட்டு அவங்க அதே மாதிரி நடந்து வரும்போதும் அந்த இதுவெல்லாம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்க்கறதுக்கு உண்மையாலேயே. என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா அசல் கிருஷ்ணராகவே மாறிட்டான் தான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க அவன் பண்ணுற சேட்டை எல்லாம் நான் காமிக்கிற வீடியோவில். அவ்வளோ குறும்பு பண்ண ஆரம்பிச்சுட்டான். அவனை கண்ட்ரோலே பண்ண முடியல. என்னோட பொண்ணு கொஞ்ச நேரம் ராதா வேஷம் போட்டு அந்த அம்மாவுக்கு தனியாக ஜாலி. அவங்க பிக்ஸ் எல்லாம் அதிகமாக எடுத்துகிட்டே இருந்தாங்க ராதா வேஷம் போட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் காமிக்கணுன்ட்டு.
எங்கள் வீட்டு கிருஷ்ணருக்கு திடீர்னு என்ன தோணுச்சுன்னு தெரியலங்க, எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே பாருங்கள், எங்கள் லைட்டாக குட்டி பையன் பாருங்கள், என்னோட பையன் ஜெயதேவ் ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவனை திடீர்னு அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அந்த பால், தயிர், பாயசம் இது எல்லாத்தையும் கை வச்சு கை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நம்மளும் இது சின்ன குழந்தை, ரெண்டரை வயசு தான் ஆகுது அவனுக்கு, அதை ஒன்று ஸ்டாப் பண்ணவும் முடியல. சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. நம்ம இந்த ஓவராக குறும்பு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஓவர் குறும்பு இந்த குழந்தைக்கு இருக்குங்க. இவன் வந்து என்ன எப்படி சமாளிக்கிறதுனே எனக்கு தெரியல. எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணாங்க, ஒன்று விடலை. அவன் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க நவந்தானே அந்த இடத்த விட்டு. இந்த கிருஷ்ண ஜெயந்தியோட செலப்ரேஷனை நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தியோட எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம கிருஷ்ணர் பிறந்த நாளான இன்னைக்கு தான் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த நாளில் கிருஷ்ணருக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நம்ம படைச்சு நம்ம வேண்டிக்கும் போது நம்ம குழந்தை வரம் வேணும், நமக்கு ஞானம் வேணும், வெற்றி வேணும், மற்ற செல்வங்கள்லாம் நமக்கு கிடைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம தாராளமாக கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு பண்ணலாம். குழந்தை இருக்கிறவங்க தான் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. குழந்தை இல்லாதவங்க கூட அந்த கிருஷ்ணரையே குழந்தையா பாவிச்சு பண்ணுறது தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷனே. அதை நல்லபடியாக பண்ணி நீங்களும் நல்ல பலன்களை அடைவீங்கன்னு நம்புகிறேன். Okay friends, tata, bye bye. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Okay friends, tata, bye bye.